ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Day twenty one of twenty one days fat loss low carbs டயட்டோட update தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, டுவெண்ட்டி ஒன் டேஸ் என்னோடது முடியுது. நீங்கள் நான் ஆரம்பித்ததே வந்து ஒரு ஃபோர்த் டேலேருந்து தான் உங்கள்கிட்ட வீடியோவே போட ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மேபி உங்களோட ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஃபைவ் டேஸ், ஒரு ஒன் வீக் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பீங்க. ஸோ டுவெண்ட்டி ஒன் டேஸை நீங்கள் முடிச்சிங்கன்னா கூட அதோட முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது. இன்றைக்கி நான் டுவெண்ட்டி ஒன் டேஸ் முடிச்சிட்டேன் அப்படின்னோடனே நாளையிலேருந்து என்ன வேணாலும் சாப்பிடலாம், இப்படி வேணாலும் இருக்கலாங்கிற அர்த்தம் கிடையாது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படிங்கிறத எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு ஹேபிட் பில்ட் பண்ணுறதுக்காக தான். ஸோ முதல்ல இருந்தே எப்போவுமே இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறதா, எக்ஸசைஸ் ஆகட்டும் இல்லைனா ஹெல்த்தியான சாப்பாடு ஆகட்டும், இது எல்லாமே நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக கொண்டு வரணும். ஏதோ ஒரு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி ஒரு ஒன் மந்த்துக்கு பண்ணோம், திரும்ப விட்டுட்டோம், திரும்ப பண்ணோம் அப்படி இல்லாமல் ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸாக கொண்டு வந்து வரணும். ஸோ அது வந்து சஸ்டைனபிளாக கொண்டு போகிறதுக்கு ஒரு மாடரேட்டாக இருந்தால் தான் சஸ்டைனபிளாக கொண்டு போக முடியும். ஸோ இந்த மாதிரி லோ கார்ப்ஸ் அப்படிங்கும்போது சுத்தமாக எந்த சிம்பிள் கார்ப்ஸும் சாப்பிடாம எவ்வளோ நாளைக்கு போக முடியும் அப்படின்னா it depends. So உங்களோட ப்ராப்ளம் என்னவா இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ பாடி ஃபேட் இருக்குது, எவ்வளோ குறைக்கணும், உங்கள் வெயிட்டை எவ்வளோ குறைக்கணும், இந்த மாதிரியெல்லாம் உங்களோட கோலை பொறுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம மொதல் ஒரு வீடியோலேயே டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒரு வெயிட் ரெடியூசிங் ஃபேஸ் அப்படின்னு வச்சுட்டு உங்களுக்கு தகுந்தாப்பில் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வேணுங்கிறத தகுந்தாப்பில் இந்த low carbs diet அப்படிங்கிறத ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லைன்னா சிக்ஸ் மந்த்ஸ் இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணி உங்களோட பாடியில் உள்ள ஃபேட் எல்லாம் குறைச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா நீங்கள் வெயிட் மெயின்டெனன்ஸ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மாடரேட்டாக ஒரு பேலன்ஸ்டாக கார்ப்ஸுமே சிம்பிள் கார்ப்ஸையுமே சேர்த்துக்கலாம், பட் கம்மியான அளவில் சேர்த்துக்கணும். அந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்டுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ப்ரோட்டீன் ஃபஸ்ட் இருக்கணும். நல்லா ஹை ஃபேட்டாக இப்போது ஒரு ஃபியூவலுக்காக நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன் வெயிட் ரெடியூசிங் ஃபேஸில். ஸோ வெயிட் மெயின்டெனன்ஸ் ஃபேஸில் இந்த ஹை ஃபேட்டை மாடரேட்டாக கொண்டு வந்துருங்க. ரொம்ப கார்ப்ஸ் கம்மியாக சிம்பிள் கார்ப்ஸ் எல்லாம் எடுக்கவே எடுக்காததை அந்த வெயிட் மெயின்டெனன்ஸ் ஃபேஸில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஸோ இப்படி தான் பேலன்ஸாக கொண்டு போகணும். ஸோ அப்படி ஒரு மாடரேட்டாக உள்ள ஒரு டயட் அப்படிங்கிறது ஈஸியாக உங்களால் சஸ்டைனபிளாக கொண்டு போக முடியும் இல்லையா? ஸோ இந்த வெயிட் ரெடியூசிங் ஃபேஸ் அப்படிங்கிறது என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, ஒரு ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும், அந்த டைமில் ஒரு ஆன்டிபயோட்டிக் டாக்டர் என்ன கொடுக்குறாங்களோ அதை கொடுத்து நம்ம ஃபீவர் கம்மி பண்ணணும். அதுக்கப்புறம் அடிக்கடி ஃபீவர் வருதுன்னா ஸோ மேபி அதுக்கு ஏதாவது இம்யூனிட்டி ப்ராப்ளமா, அப்போ வேறு ஏதாவது ஒரு ஹோம் ரெமெடி மாதிரியோ இல்லைனா ஏதாவது சம் ஆயுர்வேதிக் ஏதாவது ஒரு லாங் டேர்முக்கு கொண்டு போய் நம்மளோட இம்யூனிட்டியை கூட்டலாம், ஃபீவரை வராமல் ஒரு ப்ரிவென்ஷனாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான் கரெக்டாக இருக்கும்ல. அதே தான் இந்த வெயிட் ரெடியூசிங்லேயுமே ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரின்னு வச்சுக்கலாம். இந்த வெயிட் ரெடியூசிங் ஃபேஸ் லோ கார்ப்ஸில் நீங்கள் போய் அந்த உள்ள உள்ள ஃபேட்டை எல்லாம் நம்ம யூஸ் பண்ணட்டும் பாடி அப்படின்றக்காக இந்த டைமில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நம்ம லோ கார்ப்ஸில் இருக்கோம். ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த பாடி கம்போஷன்லாம் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வேணுங்கிற ரிசல்ட் கிடைச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜஸ்ட் லைக் that அப்படியே விட்டுட்டு ஃபுல்லாக பூந்து விளாடாமல் அப்போ வந்து அந்த மாடரேட் டயட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த சஸ்டைனபிள் மெத்தடை மாடரேட் டயட் கார்ப்ஸையும் இன்க்ளூட் பண்ணி உள்ளதை வந்து நீங்கள் கொண்டு போய்க்கலாம். ஸோ அது வந்து ஒரு ப்ரிவென்ஷன் மாதிரி. ஸோ லாங் டேர்முக்கு லைக் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஈஸியாக உங்களால் நல்லா கொண்டு போக முடியும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொன்னேன் இல்லையா. தென் எப்போ நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் ஆச்சு, என்னோடது வந்து கொஞ்சம் நான் ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுறேன், கொஞ்சம் ஹெவியாச்சுன்னு தோணுச்சோ, அகைன் உங்களுக்கு எப்போ வேணுமோ அந்த டைமில் ஒரு உங்களோட ரிசல்ட்டுக்கு தகுந்தாப்புல ஒரு ஷார்ட் பீரியடுக்கு ஒரு கிளின்சிங் மாதிரி ஒரு உடம்புல உள்ள ஃபேட்டை நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் இந்த low carbs diet for weight reducing phase இல்லைனா fat loss ஃபேஸ், அதுக்கப்புறமா moderate diet for maintenance phase, இந்த மாதிரி நீங்கள் இப்படி மாற்றி மாற்றி இனிமேல் நீங்களே செஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு வேணுங்கிற எல்லாமே லோ கார்ப்ஸ்லனா என்னென்ன சேர்க்கணும் சேர்க்கக்கூடாது, ஸோ அது பாடி ஃபேட் ஃபேட்டை சாப்பிட்டா ஃபேட் ஆக மாட்டோங்கிற ஒரு இது, ஸோ இதில் எவ்வளோ தண்ணி குடிக்கணும், இப்படி லோ கார்ப்ஸ் டயட்டை ஃபாலோ பண்ணும்போது என்னென்ன செய்யணுமோ அத்தனை டவுட்டுமே கிளியர் பண்ணுற மாதிரி நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லா வீடியோஸையும் கம் கிளப் பண்ணிவிட்டு twenty one days fat loss சேலஞ்சுங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி அதில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்போ எந்த டவுட் வந்தாலும் நீங்கள் அந்த பிளேலிஸ்ட்டில் உள்ள வீடியோ ப்ளே பண்ணி பார்த்து உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். எனி டைம் நீங்கள் அகெயின் ஸ்டார்ட் பண்ணணுன்னாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ மறந்துடாதீங்க. அகெயின் சொல்கிறது தான் டுவெண்ட்டி ஒன் டேஸுங்கிறது ஒரு ஹேபிட் பில்ட் பண்ணுறதுக்காக தான் உங்கள் கூட சேர்ந்து நான் ஒவ்வொரு நாளுமே சொல்லிக்கிட்டே வந்தேன். ஸோ இதே தான் ரெகுலராக நான் இன்னும் பண்ண போகிறேன். மினிமம் நான் ஒரு டூ மந்த்ஸாவது பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ டூ மந்த்ஸோ த்ரீ மந்த்ஸோ எப்போ வரைக்கும் வேணுமோ அதை கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்களுமே பிளான் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி லாஸ்ட்டாக ஒரு வெயிட் அப்படின்னு அப்டேட் பண்ணணும் அப்படி பார்த்தீங்கன்னா fifty four point fifty four point one K G இருந்துச்சு. ஸோ நான் ஸ்டார்டிங் அன்னைக்கு போட்டிருந்தது வந்து fifty six point eight K Gs. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் இருந்திருக்கும். ஸோ அப்போக்கும் இப்போவுக்கும் டுவெண்ட்டி ஒன் டேஸில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் செவன் கேஜிஸ் குறைஞ்சிருக்கு. ஸோ இதில் அந்த வீடியோலையும் சொன்ன மாதிரி குறைஞ்சிருக்குங்கிறது எங்கேயுமே நம்ம மசில் லாஸ் எல்லாம் ஆக விடாமல் நல்லா ப்ராப்பராக ப்ரோட்டீன் சாப்பிட்ருக்கோம், ஃபேட்டை நல்லா எடுத்திருக்கோம், அது கூட எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்கோம். அதனால் மசில் லாஸ் பண்ணாமல் நமக்கு போனது எல்லாமே ஃபேட்டு தான் அப்படிங்கிறது வந்து இந்த பாடி கம்போஷன்லேயே நமக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இப்போ ரொம்பவே நல்லாவே ஃபீல் பண்ணுறேன். ஸோ நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். ஸோ ஆக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பயங்கர ஹெக்டிக் டே, லாங் வீடியோ எடுக்கிற கூட டைம் இருக்காதுன்னு நினச்சேன். பட் இன்றைக்கி உள்ளது இன்றைக்கே போட்டு முடிச்சிடணும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி எடுத்துச்சு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டேனே சொல்லலாம். சண்டே மோஸ்ட்லி நல்ல சிக்ஸ் டேஸ் எக்ஸசைஸ் பண்ணோன்னா ஒரு நாள் ரெக்கவரின்னு கொடுக்கணும். மோஸ்ட்லி எதுவும் அவ்வளோவா பண்ண மாட்டேன். ஸோ இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா என் கணவரோட எங்களோட ஃபேக்ட்ரியில் வந்து அவரோட ஒரு நிறைய கனவுகளில் ஒன்றுன்னு சொல்லலாம், ட்ரீ பிளான்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ எங்களோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்கோ அது பக்கத்துலேயே உள்ள ஒரு கிராமத்திலேயே நூறு மரங்களை எல்லா ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலியோடு போய் நூறு மரங்களை நட்டுறது இன்றைக்கி அந்த பிளான்டேஷன் டேயாக இருந்துச்சு. சூப்பராக போய் பண்ணிட்டு வந்ததில் ரொம்ப we are feeling so blessed. So அவரோட கனவுகளில் ஒன்று நம்ம சொன்ன மாதிரி. ஸோ இது ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் தான். ஒரு ஹண்ட்ரட் ட்ரீஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கோம். ஸோ வச்சுட்டு வந்துட்டோன்னா அப்புறம் அது அதுக்கு தண்ணி ஊற்றணும், அது பராமரிக்கணும், அது பெருசாகிறது பார்க்கணும், குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் அதுவும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்மளால் எவ்ரிடே பேசிஸில் வேலையை விட்டுட்டு போகவும் முடியாது. பட் அது நல்லா வளருதுங்கிறத அஷ்யூர் பண்ணவும் செய்யணும் அப்படிங்கிறனால ஸோ ஒரு தொண்டு நிறுவனத்தோட கவர்மெண்ட் டையப்போடு அவங்க பண்ணுற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஒரு பிறந்த நாள்னா கூட ஒரு ஐநூறுரூபா கொடுத்து ஒரு மரத்தை நட்டுட்டு வந்தோன்னா நம்ம நமக்காக அவங்க தண்ணியெல்லாம் ஊற்றி த்ரீ இயர்ஸாக அதை பார்த்து வளர்த்துட்டு வருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா த்ரீ இயர்ஸில் தாக்கு பிடிச்சிருச்சுன்னா அழகாக அதுக்கப்புறமா இங்கே ரெய்னி சீசனில் வர்றதுல அது தண்ணியை எடுத்துக்கும். ஒரு மரங்கிற ஸ்டேஜில் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அதுவாகவே பார்த்துக்கும்ல. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றனால அவங்க அந்த மாதிரி சேர்ந்து ஒரு ஸ்கீம் மாதிரி வளர்த்துட்டு வராங்க. ஸோ அந்த விதத்தில் நம்மளுமே வந்து ஒரு ஹண்ட்ரட் ட்ரீஸ்க்குள்ளதை பே பண்ணி இன்றைக்கி பண்ணியிருக்கோம். அதுவும் எங்களோட ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே உள்ள ஒரு வில்லேஜ் தான் அப்படின்றனால அடிக்கடி போய் நம்ம போய் பார்த்துட்டும் அது எப்படி வளருதுங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேயாக இருந்தது இன்றைக்கி நம்மளோட டுவெண்ட்டி ஒன் டேஸ் சேலஞ்ச் முடியிற அன்னைக்கு. ஸோ அதை போய் பண்ணிட்டு வந்தோம். இன்னொரு விஷயம், என் பையனோட பிபிஏ த்ரீ இயர்ஸோட கிராஜுவேஷன் முடிஞ்சிருச்சு. ஸோ அவர் அவங்க பாட்டி ரெண்டு பேருமே பாட்டியும் பேரனும் சேர்ந்து எங்கள் சென்னைக்குள்ள வீட்டுக்காக ஒரு டென் டேஸ் அவங்க ஹாலிடே ஸ்பெண்ட் பண்ணுறக்காக ரெண்டு பேரும் கிளம்பி போயாச்சு. ஸோ இது முடிச்சு வந்தோடனே இவங்க ஏர்போர்ட் கிளம்புறது இப்படி ஃபுல் பிஸி ஷெட்யூலாக இருந்துச்சு. ஸ்டில் இதை அப்டேட் பண்ணணும் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோ அவசர அவசரமாக எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி ப்ராப்பராக நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபோட்டோலாம் எடுக்க முடியல. காலையில் க்ரீம் காஃபி குடிச்சிட்டு கொஞ்சோண்டு எப்பவும் போல் பாதாம் சாப்பிட்டுட்டு கிளம்பி போயாச்சு. ஸோ வரும்போது வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் லிவர் பண்ணி இருந்துச்சு வீட்டில், அதே மாதிரி சிக்கன் கிரேவி இருந்துச்சு. அந்த சிக்கன் கிரேவியிலேருந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ கொஞ்சோண்டு லிவரும் எடுத்து சாப்பிட்டுட்டேன். ஸோ அதுதான் இன்றைக்கி என்னோடய பசி பசிக்கு நான் சாப்பிட்ட ஐட்டங்கள். அதே சிக்கன் மீதி இருக்குது. ஸோ மதியானம் நைட்டுக்கு வேணும்னாலும் நான் அதுவே சாப்பிட்டுப்பேன். ஸோ அகைன் அண்ட் அகைன் நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்டேன், என்ன சாப்பிட்டேன், இதெல்லாம் எவ்ரிடே ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. low carbs டயட்டில் என்னெல்லாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் பசிக்கு தகுந்தாப்புல நீங்கள் அழகாக உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அப்படி கேலரிஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணாமல் பண்ணாமல் சாப்பிட்டும் கூட நம்மளோடத அழகாக இந்த த்ரீ வீக்ஸில் almost two point seven K Gs குறைஞ்சிருக்குங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சாட்சியாகவும் இருக்கேன் நான். ஸோ அதனால் எவ்ரி டைம் கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி அதை ஒரு வேயிங் ஸ்கேலோடையே சுற்றிட்டு இருக்காதிங்க. அதே மாதிரி டெய்லி வேயிங் ஸ்கேல் மேலே நின்றுக்கிட்டு வெயிட்டையும் செக் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. அது அன்னெசரி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் தான் கொடுக்கும். என்னோட இந்த ஜேர்னிலேயே உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன், ஒரு நாள் குறையும், அடுத்த நாள் செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கூடிச்சு, திரும்ப குறைஞ்சிச்சு. அதுவும் ஸ்டார்டிங்கில் காப்ஸை விட்டோன்னே டக்குன்னு வாட்டர் லாஸ் ஆகிறனால டக்குன்னு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி பக்கத்தில் குறைஞ்சிச்சு. ஸோ இது எல்லாமே நடக்கும். அதுவும் லேடிஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்கும். பீரியட்ஸ் டைமுக்கு முன்னாடி அப்படின்னா அகைன் திரும்ப டக்குன்னு ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றனால டெய்லி வெயிட்டை பார்த்தாலாம் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ரிலாக்ஸாக ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு போடணும் அப்படின்றக்காக தான் அதை மறந்து போயிடுவேன் சம்டைம்ஸ், இருந்தாலும் எடுத்து எடுத்து போட்டுட்டு இருந்தேன். இனிமேல் நான் அதெல்லாம் பண்ணவே மாட்டேன். ஸோ ஃபோட்டோ எடுத்து எடுத்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு புது அனுபவமாக இருந்தது எனக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு இது எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணவங்க ஆல் the very best.
கண்டினியூ பண்ணிகிட்டே போங்க. இனிமே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் ஆல் the best. நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல சொன்ன மாதிரி இது ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் தான், இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இந்த twenty one days fat loss சேலஞ்சோட update அப்படிங்கிறது இன்றைக்கோட முடியுது. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, be happy and stay fit.